உங்கள் நாட்கள் புதிதாகும் என்னும் இந்த தேவனுடைய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொண்டது நல்லதென்று சொல்லத்தக்கதாய் இயேசு உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு செய்வார். ஏனென்றால் இயேசு அவரோடு இருக்கிறார். நீங்கள் நம்புங்கள், இயேசு நிச்சயமாய் ஒரு நன்மையை உங்களுக்கு தருவார். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அந்த வசனம் இயேசு கிறிஸ்துவுடைய ஆவியினால் எழுதப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்படியே ஆகும். ஆமென். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அழியாத அன்புடனே அன்பு கூறுகிற யாவரோடும் கிருபை உண்டாயிருப்பதாக. ஆமேன் என்று சொல்லுகிறது. இயேசுவில் அன்பு கூறுகிறவர்களுக்கு கிருபை உண்டாகும். இயேசுவில் அன்பு கூறுகிறது எப்படி? அழியாத அன்புடன் அன்பு கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்துல இயேசுவை அறியாதவர்கள் என்பது குறைவு. அநேகருக்கு இயேசுவை தெரியும். ஆனால் இயேசுவை எல்லாரும் அறிந்திருக்கிறார்கள். உதாரணமாய் அமெரிக்காவில் இருக்கிற ஜனாதிபதியை உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் குறைந்தபட்சம் தெரியும். ஆனால் அவரை டிவியில் பார்க்கிறார்கள், அவர் சொல்லுவதை கேட்கிறார்கள், எல்லாவற்றையும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அமெரிக்க ஜனாதிபதியின் பக்கம் இருக்கலாம், அல்லது அவருடைய பேச்சுக்களில் பிரியம் இருக்கலாம், அல்லது பிரியம் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நான் அமெரிக்க ஜனாதிபதியை நேசிக்கிறேன், அவர் பேசும்போது கைதட்டுகிற ஒரு ஆளாய் இருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது அமெரிக்க ஜனாதிபதிக்கு தெரியுமா? நான் அமெரிக்க ஜனாதிபதியை அறிந்திருக்கிறேன், அமெரிக்க ஜனாதிபதிக்கு என்ன தெரியாது? நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னா கூட அவருக்கு தெரியாது. இதே மாதிரி தான் இந்த உலகத்தில் அநேக மக்கள் இயேசுவை அறிந்திருக்கிறார்கள், தெரிந்திருக்கிறார்கள். ஆனால் இயேசுவுக்கு உங்களை தெரியுமா? இயேசுவுக்கு யாரை தெரியும் என்றால் அவரிடம் அழியாத அன்புடன் அன்பு கூறுபவர்களை அவருக்கு தெரியும். அவர்கள் மேல் அவர் தம்முடைய கிருபையை வைக்கிறார். அது என்ன அன்பு? அழியாத அன்பு. சில பேர் சொல்லுவார்கள், காதல் என்று ஒன்று இருக்கிறது. இதிலே அவர்கள் சொல்லுவதை உலக சரித்திரத்திலேயே பார்த்திருக்கலாம். பலவிதமான பிரபல்யமான காதல் ஜோடிகள் உலகத்திலே சரித்திரம் படைத்திருக்கிறார்கள். அவர்கள் மரித்து ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஆகி அவருடைய பெயர்கள், கல்லறைகள் எல்லாம் உலகத்தில் இருக்கிறது.
ஆகவே அவர்களுடைய காரியத்தை போல அல்ல இது. அவர்களுடைய அன்பு அழியும், மரணத்தோடு காதல் முடிவடையும். ஒரு வியாதி வந்தால் காதலனுக்கு வந்தால் காதலி விட்டுட்டு ஓடிவிடுவா, காதலிக்கு வந்தால் காதலன் விட்டுட்டு ஓடிவிடுவார். கணவனுக்கு வியாதி வந்தால் மனைவி எப்ப போகலாம் என்று உடுப்பை அடுக்கி ஆயத்தப்படுத்தி விடுவார்கள். மனைவிக்கு வியாதி வந்தால் கணவன் மனைவியை விட்டுட்டு இன்னொரு திருமணம் செய்வதை குறித்து நண்பர்களுடன் ஆலோசிக்கிற காலம். பிள்ளைகள் எப்பொழுது இந்த பெற்றாரை விட்டு போனால் நல்லா என்று நினைக்கிறார்கள். பிள்ளைகள் இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம். அன்பு அன்பு அன்பு, எல்லாரும் அன்பு குறித்து சொல்லுகிறார்கள். அன்பு என்றா என்ன? இயேசு சொன்னார், அன்பு என்றா என்ன? அன்பு சகலத்தை தாங்கும், அன்பு சகலத்தை சகிக்கும், அன்பு இருமாப்பாய் இருக்காது, அன்பு அயோக்கியமானதை செய்யாது, அன்பு தற்பொழிவை நாடாது, அன்பு எக்காலத்திலும் நேசிக்கும், எந்த காலத்திலும் அன்பு அழியாததா இருக்கும். ஆகவே பலவிதமான அன்பு இந்த உலகத்தில் இருக்கிறது. கணவன் மனைவியை நேசிக்கிற அன்பு, மனைவி கணவனை நேசிக்கிற அன்பு, பிள்ளைகள் பெற்றாரை நேசிக்கிற அன்பு, பிள்ளைகள் பெற்றாரும் பெற்றார பிள்ளைகளுமாய் அதிகமாய் அன்பு செலுத்த முடியும். நண்பர்களை நண்பர்கள் நேசிக்கிற அன்பு, அவர்களுக்காக உயிரை கொடுக்க கூட துணிவார்கள். சிலர் தேசத்தில் அன்பு கூறுவார்கள், தேசத்துக்காய் தியாகம பலியாக கூட மாறுவார்கள். இப்படி பலவிதமான அன்புகள் இருக்கிறது. தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கிற அன்பு, உயிரை கொடுக்கிற அன்பு, இப்படி எல்லாம் உலகத்தில் இருக்கிறது. ஆனா இயேசு என்ன சொல்லுகிறார்? அழியாத அன்புடனே அன்பு கூறுகிறவர்களுக்கு கிருபையை தருகிறேன் என்று. அழியாத அன்பு என்றால் உங்கள் வாழ்க்கையில நன்மையாய் இருக்கும்போது அல்லது சிரிப்பாய் இருக்கும்போது சந்தோஷமா இருக்கும்போது நன்மையானவர்கள் உங்களோட வாழ்க்கையில நன்மை கிருபை ஜீவனுண்ட நாளெல்லாம் உங்களை தொடர்கிறது போல இருக்கும் போதெல்லாம் நீங்க ஆண்டவரே உங்களுக்கு நன்றி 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 என்று அன்பு கூறுவீங்க. ஆனா ஒரு நாள் உங்களோட வாழ்க்கையில ஒரு ஆக்சிடென்ட், அதாவது வாழ்க்கையில் ஒரு விபத்து, கணவனை நீங்க இழக்கலாம், மனைவியை இழக்கலாம், பிள்ளைகளை இழக்கலாம், ஏதோ ஒரு துயரம், பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பல நெருக்கடிகள் உங்களோட வாழ்க்கையிலே சூழ்நிலைகளாய் மாறி வரும்போதும் அடுத்து என்ன செய்யறதுன்று உங்களுக்கு தெரியாம இருக்கும். அந்த நேரத்தில் தான் நீங்க என்ன செய்வீங்க? ஒருவரை ஒருவர் வெறுக்க ஆரம்பிக்கிறது போல, ஏன் இந்த வாழ்க்கை, ஏன் இந்த திருமணம், ஏன் இந்த பிள்ளைகளை பெற்றேன், ஏன் இந்த பெற்றாருக்கு நாம் பிறந்தேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த சூழ்நிலைகளிலே தான் நாங்கள் அந்த அன்பு கூர்ந்த அன்பை உடைக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் அக்கிரமம் மிகுதி ஆவதினாலே அநேகருடைய அன்பு தணிந்து போய்விடும். பிரச்சனை வர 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 நேசிக்கிற நேசம் அன்பு குறைஞ்சு போயிடும், உடைந்து போயிரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அழியாத அன்பு என்பதே நல்லா இருக்கும் போதும் அன்பா இருக்க வேண்டாம். வாழ்க்கையில கஷ்ட துன்பங்கள் வரும்போதும் இயேசு மேல அன்பாய் இருக்க வேண்டும். அந்த அன்பைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அந்த அன்பு தான் அழியாத அன்பு. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இயேசு பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லுகிற அன்பு தேவை. ஒரு மனிதன் ஆண்டவருக்காய் வாழ்ந்தான். அந்த மனிதன் ஆண்டவரை அதிகமாய் நேசித்தான். ஒரு நாள் அந்த மனிதன் வியாதிப்பட்டு போனான். இனி அவன் பிழைக்க மாட்டான் என்று சூழ்நிலைகள் மாறிற்று. அப்பொழுது அந்த மனிதனை ஒரு குறிப்பிட்ட தூரமான ஒரு தேசத்துக்கு கொண்டு போக வேண்டி இருந்தது மேலதிக சிகிச்சைக்காக. அதற்காய் அந்த மனிதன் கொண்டு போக ஆயத்தப்படும் போது தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய பிள்ளைகளையும் திரும்பி பார்த்தார். நான் போகிறேன், திரும்பி வருவேனா என்றது நம்பிக்கை கிடையாது. நான் மரித்து போய்விடுவேன், ஆனாலும் என் மனைவியையும் என் பிள்ளைகளை நான் அதிகமாய் நேசிக்கிறேன். மீண்டும் அவர்களை பார்ப்பேனோ தெரியாது. ஒருவேளை நான் மரித்து போனாலும் என் மனைவியையும் பிள்ளைகளையும் யார் பார்ப்பார்கள் என்று அவர் சொல்லிக் கொண்டார். அவர் அப்படியே அவரை ஆம்புலன்ஸ் வண்டியிலே ஏற்றினார்கள். வாகனம் வேகமாய் பறந்தது. விமான நிலையத்தை நோக்கி ஓடியது. அவர் அங்கே இறக்கப்பட்டு விமானத்தில் ஏற்றி கொண்டார்கள். அவர் சொன்னார், கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று. அப்ப அந்த நேரத்திலேயும் ஆண்டவரை ஏன் கைவிட்டீர் என்று அவர் கேட்கவில்லை. அழியாத அன்புடன் அவர்கள் அன்பு கூறுகிறவர்கள் மேலே கிருபை உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவும் இப்படித்தான் இந்த உலகத்துல வந்து நம்முடைய பாவங்கள், வியாதிகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்றி சிலுவை மேலே அவர் சுமந்து தீர்த்து நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் எங்களுக்காய் பலியானார். சிலுவையிலே சர்வ லோகத்தின் பாவத்தையும் போக்குற கிருபாதார பலியாய் அவர் சிலுவையிலே மாறினார். அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததினால இயேசுவின் கல்லறை இன்றும் திறந்து இருக்கிறது. உலக சரித்திரம் கிமு கிபி 1 இரண்டாய் தன்னை பிரித்து கொண்டது. இயேசு மரணத்தை ஜெயித்தார். இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இயேசுவை மரணத்தால் அழிக்க முடியாது. இயேசு மரணத்தை ஜெயங்கொண்டு எழுந்த ஒரே தேவனாயிருக்கிறார். மரணத்தின் மேல் அதிகாரம் உள்ளவராயிருக்கிறார்.
இன்றைய அநேகர் தாங்கள் தெய்வம் என்று சொல்லலாம், ஆனால் அவர்கள் மரித்தால் எழும்புவார்களா? இயேசு எங்கள் பாவங்களுக்காய் மரித்து எங்களை நீதிமானாக்கும்படி எழும்பினார். ஆகவே இயேசு பரிசுத்த தெய்வமாய் அவர் காணப்படுகிறார். இந்த தெய்வம் உங்களோட வாழ்க்கையில இருப்பாரானா, நீங்க அவர் மேல் அழியாத அன்பு கூறும் போது அவருடைய கிருபை உங்களை எல்லாவற்றிலும் தாங்கி நடத்தும். இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாததுனால தான் தெய்வ கிருபை இல்லை. கிருபை இல்லாதனால எந்த வாழ்க்கை பிரயாணத்தில் வருகிற பிரச்சனைகளை கடக்க முடியாத ஒரு பலவீனம் உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது. கிருபை எல்லாவற்றையும் தாங்கக்கூடியது, பேலன்ஸ் பண்ணக்கூடியது. அந்த கிருபை இல்லாதனால தான் வாழ்க்கையில நீங்க துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க. இயேசுவில் அழியாத அன்போடு அன்பு கொண்டு பாருங்க, நித்திய அன்போடு அன்பு கொண்டு பாருங்க, உங்களோட வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். நீங்க அப்படி மாற விரும்புவீர்களானால் என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். கிருபையும் இரக்கமும் உள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவை நான் இப்பொழுது என் உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவை எனக்குள்ளே வாரும். நான் ஒரு பாவி, உம்மை அறியாமல் இருந்து விட்டேன். என் பாவங்களை மன்னியும், உம்முடைய இரத்தத்தினால கழுவி என்னை பரிசுத்தமாக்கி எனக்கு நித்திய ஜீவனை தாரும். ஆண்டவரே, இதுவரை நான் உம்மை அறியவில்லை, உம்மில் அன்பு கூற முடியவில்லை. அதனால் என் வாழ்க்கையில கிருபை இல்லை, அதனால நான் அதிக துன்பப்பட்டு போனேன். இன்று உம்மை அறிந்து கொண்டேன். ஆண்டவரே, நான் அழியாத அன்புடன் எந்த நிலையிலே நான் இருந்தாலும் உம்மை நேசிக்கிறேன், உம்மை அன்பு கூறுகிறேன் என்று அறிக்கை செய்கிறேன். இயேசுவே, என்னை நடத்தி செல்ல. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். இந்த சிறிய ஜெபம் போதும் பெரிய தேவனாகிய இயேசு அதை கேட்டு உங்களுக்கு அப்படியே செய்வார். நீங்க அவர்கள் அழியாத அன்புடன் அன்பு கூறுங்கள், அவர் உங்களை நடத்துவார். ஆமேன்.